வணக்கம். TAMILA DIVYA TNPSC 2025 group 4 தேர்விற்காக 7ஆம் வகுப்பு full test மொத்தம் 80 வினாக்கள். வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள், அப்போ தான் நம்ம தொடர்ந்து வீடியோ போடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? நாமக்கல் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை வே. ராமலிங்கம். இரண்டாவது வினா, நாமக்கல் கவிஞர் எழுதாத நூல்? துறைமுகம். மூன்றாவது வினா, பிரித்து எழுதுக. குறளாகும் எவ்வாறு பிரித்து எழுதலாம்? குறள் பிளஸ் ஆகும். நாலாவது வினா, பொருள் தருக. உபகாரி என்பதன் பொருள் வள்ளல். ஐந்தாவது வினா, புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் யார்? புலவரின் சொல்லுக்காக தன் தலையையே தர துணிந்தவன் குமணன். ஆறாவது வினா, கூற்று 1, பகுத்தறிவு கவிராயர் என்று புகழப்படுவர் உடுமலை நாராயணகவி. கூற்று 2, தமது திரைப்பட பாடல்கள் மூலம் பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர் உடுமலை நாராயணகவி. கூற்று 1 2 சரி. ஏழாவது வினா, மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது எது? மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. எட்டாவது வினா, தமிழை டேஸ் மொழி என்பர். தமிழை இரட்டை வழக்கு மொழி என்பர். ஒன்பதாவது வினா, தமிழின் கிளை மொழிகளில் இல்லாதது எது? தமிழின் கிளை மொழிகளில் இல்லாதது உருது. பத்தாவது வினா, தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது முற்றியலுகரம் எனப்படும். 11வது வினா, குற்றியலுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றியலுகரம் 6 வகைப்படும். 12வது வினா, வன்தொடர் குற்றியலுகரத்திற்கு எடுத்துக்காட்டு தருக. கசட தபரதான் வன்தொடர் வரும். குசுடு துபுர்லா இரண்டாவது எழுத்தை பார்த்தோம்னா அது வன்தொடரா மென் தொடரா இடைத்தொடரான்னு தெரியும். இது எல்லாமே மென் தொடர், பாக்கு மட்டும்தான் வன் தொடர். 13வது வினா, பொறுத்துக. பருவ இதழ்னா மேகசைன், பொம்மலாட்டம்னா பப்பட்டி, எழுத்திலக்கணம்னா ஆர்த்தோகிராஃபி, உரையாடல்னா டைலாக். மொத்தம் சரியான விடைன்னு பார்த்தோம்னா பி. 14வது வினா, சுரதாவின் இயற்பெயர் என்ன? சுரதாவின் இயற்பெயர் ராசா கோபாலன். 15வது வினா, துறைமுகம் நூலின் ஆசிரியர் யார்? துறைமுகம் நூலின் ஆசிரியர் சுரதா.
16வது வினா, வாழை கன்றை ஈன்றது. 17வது வினா, ராஜமார்த்தாண்டன் அவர்கள் நடத்திய இதழ் கொல்லிப்பாவை. 18வது வினா, நாவற் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது எது? நாவற் பழத்திற்கு உவமையாக கூறப்படுவது கோழிக்குண்டு. 19வது வினா, தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். 20வது வினா, சேர்த்து எழுதுக. காடு அற எவ்வாறு சேர்த்து எழுதலாம் என்றால் காட்டாறு. 21வது வினா, இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இந்தியாவின் வனமகன் என்று அழைக்கப்படுபவர் ஜாதவ் பயங். 22வது வினா, நச்சரவம் என்பதன் பொருள் என்ன? நச்சரவம் என்பதன் பொருள் என்ன? விடமுள்ள பாம்பு. 23வது வினா, சொல்லின் முதலில் மட்டும் வருவது? சொல்லின் முதலில் மட்டும் வருவது ஔகார குறுக்கம். 24வது வினா, தீவு என்பதற்கான சரியான ஆங்கில சொல் ஐஸ்லாண்ட். 25வது வினா, திருக்குறளில் அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. திருக்குறளில் அறத்துப்பாலில் இடம்பெற்றுள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 38. பொருள் 70, இன்பம் 25 வரும். 26வது வினா, டேஸ் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். பொறாமை உள்ளவன் செல்வம் சான்றோர்களால் ஆராயப்படும். 27வது வினா, பிரித்தெழுதுக. யாதெனின் எவ்வாறு பிரித்தெழுதுனா யாது ப்ளஸ் எனி. 28வது வினா, கல்லளை என்பதன் பொருள் கற்குகை. 29வது வினா, சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் யார்? சரியான விடை காவற்பெண்டு. 30வது வினா, சிற்றில் நற்றுண் பற்றி நின்மகள் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் என்ற பாடலில் கோடிட்ட இடத்தின் பொருள் யாது? அதாவது யாண்டு என்பதன் பொருள் என்ன? எங்கு. 31வது வினா, பொறுத்துக.
சூரன்னா வீரன், பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு. விடை வந்து சி. 32வது வினா, பூட்டும் கதவுகள் பிரித்து எழுதுக. சரியான விடை பூட்டும் ப்ளஸ் கதவுகள். 33வது வினா, கட்டபொம்மன் ஆட்சி செய்த பகுதி எது? பாஞ்சாலங்குறிச்சி. 34வது வினா, மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டத்தை முத்துராமலிங்க தேவர் நடத்திய ஆண்டு? சரியான விடை 1939. 35வது வினா, முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்ட இடம்? அனைத்தும் சரி. அலிப்பூர், அமராவதி, தாமோ, கொல்கத்தா, சென்னை, வேலூர் ஆகிய அனைத்து இடங்களிலும் சிறை வைக்கப்பட்டுள்ளார். 36வது வினா, பிரவணகேசரி என்று அழைக்கப்பட்ட தலைவர் யார்? முத்துராமலிங்க தேவர். 37வது வினா, இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு? 1995. 38வது வினா, பாண்டிய நாட்டின் துறைமுக நகரம் எது? கொற்கை. 39வது வினா, சுதேசி கப்பல் கம்பெனியின் தலைவராக இருந்தவர் யார்? வஉசி. 40வது வினா, சிறைச்சாலையில் செக்கிழுத்த துயரத்தை மாற்றியது என் செந்தமிழன்றோ, கைத்தோல் உரிய கடும்பணி புரிந்தபோது என் கண்ணீரை மாற்றியது கன்னி தமிழன்றோ என்று கூறியவர் யார்? சரியான விடை வஉசி. 41வது வினா, தமிழின்பம் என்ற நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை. 42வது வினா, எந்தை என்பது மருவு. 43வது வினா, இடக்கர டக்கருக்கு எடுத்துக்காட்டு தருக. சரியான விடை கால் கழுவி வந்தான். 44வது வினா, மங்களமில்லாத சொற்களை மங்களமான வேறு சொற்களால் குறிப்பதை மங்களம்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் இந்த இடத்துல மிஸ்டேக்காக இருக்குது. மைஞ்சு என்பது முதல் போலி. அழுவம் என்ற சொல்லின் பொருள் கடல். 47வது வினா, பேயா மாடம் என்பது சாந்து பூசப்பட்ட மடம். 48வது வினா, பட்டினப்பாலை நூலை இயற்றியவர் யார்? சரியான விடை உருத்திரங்கண்ணனார். 49வது வினா, கோடு உயர் திணிமணல் அகன்துறை நீகான் மாட ஒல்லரி மருங்கு அறிந்து ஒய்ய என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? மருதன் இளநாகனார். 50வது வினா, இயற்கை வங்குல் ஆட்ட என்பதில் வங்குல் என்பதன் பொருள் காற்று. 51வது வினா, கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். 52வது வினா, உலகிழர்ந்தென்ன ஒருகெழு வங்கம் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. 53வது வினா, களஞ்சை கம்மியர் வருகென என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. 54வது வினா, சமுக்கு எனும் ஒரு கருவியையும் கப்பல்களில் பயன்படுத்தினர் என்று எந்த நூல் கூறுகின்றது? கப்பல் சாத்திரம். 55வது வினா, பொறுத்துக. ஏரா அடிமரம், பருமல் குறுக்கு மரம், மீகாமான் கப்பலை செலுத்துபவர்கள், காந்த ஊசி திசை காட்டும் கருவி. விடை ஏ. 56வது வினா, எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் இயற்சொற்கள் எனப்படும். 57வது வினா, இலக்கண குறிப்பு தருக. நடந்தான். இது இயற்சொல்லே வினை இயற்சொல். 58வது வினா, கற்றோருக்கு மட்டும் விளங்குவதாகவும் இலக்கியங்களில் மட்டுமே பயின்று வருபவையாகவும் அமையும் சொற்கள் திரிச்சொல் எனப்படும். 59வது வினா, பெற்றம் என்பதன் பொருள் பசு. 60வது வினா, வடச்சொல் வகைகள் என்னன்னு கேட்குறாங்க. தற்சமம், தற்பவம். திரிச்சொல் எத்தனை வகைப்படும்?
இரண்டு வகைப்படும். 62வது வினா, மலை என்பதை குறிக்கும் சொல் வெற்பு. 63வது வினா, அழகின் சிரிப்பு என்ற நூலை எழுதியவர் பாரதிதாசன். 64வது வினா, நாலடியாரின் ஆசிரியர் யார்? சமண முனிவர்கள். 65வது வினா, கல்வியைப் போல் டேஸ் செல்வம் வேறில்லை. கல்வியைப் போல் கேடில்லாத செல்வம் வேறில்லை. 66வது வினா, கல்வியறிவு இல்லாதவனை யாருடன் திருவள்ளுவர் ஒப்பிடுகிறார்? விலங்கு. 67வது வினா, வள்ளுவர் உள்ளம் என்ற நூலை இயற்றியவர் யார்? பி. முனிசாமி. 68வது வினா, இளமையில் கல் என்று கூறியவர் யார்? ஔவையார். 69வது வினா, சுப்ரபாரதி மணியன் நடத்திய இதழ் பெயர் என்ன? கனவு. 70வது வினா, தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழியின் எண்ணிக்கை 42. 71வது வினா, கு என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? பூமி. 72வது வினா, பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். 73வது வினா, மோரல் என்பதன் தமிழாக்கம் தருக. நீதி. 74வது வினா, பொருள் தருக. வனப்பு அழகு. 75வது வினா, வெள்ளை ரோஜா என்ற நூலை எழுதியவர் யார்? தேனரசன். 76வது வினா, காளமேக புலவரின் இயற்பெயர் யாது? வரதன். 77வது வினா, பரபிரம்ம விளக்கம் என்ற நூலை எழுதியவர் யார்? காளமேக புலவர். 78வது வினா, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் கேலி சித்திரம். 79வது வினா, பிரித்து எழுதுக. கோட்டோவியம். கோடு ப்ளஸ் ஓவியம். 80வது வினா, இந்தியாவின் தொன்மையான நூலகங்களில் ஒன்று தஞ்சை சரஸ்வதி மகள். 80க்கு நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்களை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Tamizha Divya TNPSC.